அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வந்திருக்கோம். நம்மளுடைய சைட்டில் வந்து லிண்டல் மட்டம் வந்திருக்கு. லிண்டல் மட்டத்துக்கு மேலே சுவர் வைக்கும் போது என்ன விஷயம் கவனிக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ இதுதான் நம்ம சைட்டோடைய கண்டிஷன். லிண்டல் மட்டம் முடிஞ்சிருக்கு. லிண்டல் காங்கிரீட் எல்லாம் போட்டாச்சு. க்யூரிங் பண்ணியிருந்தோம், பாத்திலாம் கட்டியிருந்தோம். அதில் பாருங்கள், இந்த இதெல்லாம் சூடெல்லாம் தெரிவித்து பாருங்கள். பாத்தி கட்டினதெல்லாம் உடச்சி விட்டாச்சு. இன்றைக்கி தான் உடச்சுட்டோம். பாத்தி கட்டி க்யூரிங் முடிஞ்சுது. கல் இன்றைக்கி வந்திருக்கு, செங்கல் வந்திருக்கு. சேம்பர் பிரிக்ஸ் தான். ஒம்பது இன்ச்சுக்கு நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்கும். சுத்தமான கல். இன்றைக்கி வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா பத்து ரூபா ஐம்பது பைசா அந்த மாதிரி இங்கே வந்து இறக்கியிருக்கோம். அடுத்தது இதில் நம்ம செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அடுத்தது வந்து ரூஃப் மட்டத்துக்கு செவுரு வைக்க போகிறோம். ரூஃப் மட்டத்துக்கு செவுரு வைக்கணும். அதுக்கப்புறம் காது ஓட்டை அடிக்கணும், காங்கிட்டு போடணும். அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரிங் அடித்து ரூஃப் பீம் பிடிச்சி ஸ்லாப் வந்து கம்பி கட்டி காங்கிட்டு போடணும். இதுதான் ரூஃப் வளைக்குமான வேலை. இதில் வந்து அடுத்தது செய்ய போகிற வேலைக்கு வந்து ஒரு செங்கல் வரி போட்டு கட்ட போகிறோம். செங்கல் வரி கட்டுறதுக்கு வந்து லெவல். அப்போ வந்து என்ன லெவல் கொடுக்கணும் அப்படின்னா காங்கிரீட்டுடைய டாப் லெவல் பத்தடி ரூஃபு ஆறு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு காங்கிட்டுங்கிறதால ஆறு இன்ச்சு வச்சு பத்தரை அடி வச்சு அன்றைக்கி லிண்டல் காங்கிட்டு போகிற அன்றைக்கி இந்த மாதிரி கம்பி கட்டிட்டேன். இது வந்து ரூஃபுடைய டாப்பு. இப்போ இதில் வர பீமுக்கு வந்து ஒரு கம்பி, இந்த மாதிரி ஒரு கம்பி இந்த மாதிரி கட்டியாச்சுன்னா என்ன ஆகும்னா இது வந்து ரூஃபுடைய டாப், இது வந்து பாட்டம், இந்த பீமுடைய பாட்டம். இந்த பாட்டத்துக்காக வந்து சோறு போடணும். இப்போ இந்த பீமில் வந்தோம்னாக்கா அது இது அதோட இந்த எண்டு, இது வந்து ரூஃப் டாப்பு, இது வந்து பீம் பாட்டம். இப்போ வந்து இதை ரெண்டு மார்க்கும் கொடுத்தாச்சு. இந்த பீம் பாட்டத்துக்காக வந்து நூல் கட்டி நம்ம வந்து கொத்தான குச்சி போட்டு சோறு எடுக்க வேண்டியதான். எல்லா காலத்துலேயுமே இந்த மாதிரி கம்பி கட்டியாச்சு. ஒயிட்னர் வச்சு மார்க் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி கட்டு கம்பி கட்டிக்கலாம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு பர்மனெண்ட்டாக இருக்கணும். அது வந்து ஆளுங்க வேலை செய்யும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக அவங்களுக்கும் தெரியணும், நம்ம செக்கிங் பண்ணுற நம்மளுக்கும் தெரியணும். எல்லா இடத்துலையுமே இருக்குது. ரூப் டாப்பு, பீம் பாட்டம் இந்த மாதிரி கம்பி கட்டி நீட்டி வச்சுருக்காங்க. அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா லெவல்லையுமே பண்ணியிருக்காங்க. எல்லா காலத்துலேயுமே அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதில் நீட்டி நிற்கிது பாருங்கள் அந்த மாதிரி. இப்போ வந்து இந்த மாதிரி கம்பி இருக்கிறதெல்லாம் முதல்ல கட் பண்ணி எடுக்கணும். லிண்டலில் வந்து இழுவைக்கப்பட்ட கம்பிகளை வந்து வெட்டி எடுத்துடணும். இதெல்லாம் ஃபுல்லாக வெட்டி எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிக்கணும். பாத்தி கட்டி இந்த ஃபுல்லாக உடச்சாச்சு. இன்றைக்கி சுத்தம் பண்ணியாச்சு. கல் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. நாளையிலேருந்து குத்தனார் விட்டு நம்ம வந்து கட்ட போகிறோம். கட்டும்போது வந்து முதல்ல வந்து இந்த லெவல் இருக்குது. இதுலேருந்து குத்து குத்து குத்துக்களுக்கு குத்தான் குச்சி, படுக்கலுக்கு குத்தான் குச்சி போட்டு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு எடுத்து கட்டணும். கல்லள்ளி போட்டதை நினச்சி பக்காவாக பக்காவான மிக்சிங் ரேஷியோ போட்டு அளந்து போட்டு நம்ம கலவை ரெடி பண்ணணும். எம்செண்டு தான், அதனால நல்லா ப்ராப்பராக மிக்சிங் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இந்த லெவலுக்கு ஃபுல்லாக மட்டம் கட்டி முடிச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் க்யூரிங் விட்டுட்டு தான் நம்ம வந்து காது ஓட்டை அடைக்கணும். இல்லைன்னா காது ஓட்டை அடைக்கும் போது ஆணி போடும்போது வால் வந்து நம்மளுக்கு கிராக் விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் சார் பெட்டி போகிறதில்ல ரெண்டு மேலே அப்படின்னா இங்கே வந்து பெட்டி கிடைக்காது. ஒரு ரெண்டு அடி தான் வரும். அதனால் வந்து நமக்கு வந்து பெட்டி கிடைக்காது. இது வந்து இப்போ ஏழு அடியில் நிற்கிது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரையில் ஒரு அடி போனாலும் ஒன்பது அடி, ரெண்டு அடி தான் வரும் வால்னு வச்சிங்களேன். ரெண்டு அடி ஒன்றே முக்கால் அடி தான் வால் வரும். அப்போ வந்து ஒரு ரெண்டு அடி ஒன்றே முக்கால் அடிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பெட்டி கிடைக்காது. பெட்டி வந்து நாலு அடி பெட்டி தூக்கிட்டு வந்து இந்த லெவலில் சாட்ரு போட்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதே வந்து நம்ம சென்னை கோயம்புத்தூர் மாதிரி டவுனில் இருக்கோம் அப்படின்னா அங்கே வந்து கிடைக்கும். அந்த பெட்டிகளை வச்சு நம்ம போடலாம், தவறு கிடையாது. இப்போ இதுதான் விஷயம். இந்த இடத்துல இந்த சுவரை கட்டிட்டு காது ஓட்டை அடித்து காங்கிட்டு போட்டு தான் நம்ம வந்து ரூஃப் அடிக்க ஆரம்பிக்கணும். காது ஓட்டையும் சேர்த்து ரூஃபோட போட்டுக்கலாம்னா அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் வரும். ஏதாவது மிஸ்டேக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம பின்பற்றுறதில்ல. காது ஓட்டை தனியாக அடைச்சி கவர்லாம் பார்க்கணும். ஏன்னா கவர் வந்து கண்டிப்பாக கம்பி வளையக்கூடிய பொருள் தானே. ஒரு அரடியிலே கூட கம்பி கவர் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவர் சரி பார்த்து தான் நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகணும். க்யூரிங் பாருங்கள், பக்காவாக ஆள் போட்டு க்யூரிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தண்ணி கீழே பாருங்கள் எவ்வளோ பாசம் பிடிச்சிருக்கு பாருங்கள். டெய்லியுமே ரெண்டு வேளையும் தண்ணி விடணும். இப்போ ஒரு வாரம் நாங்கள் க்யூரிங்காகவே ஒரு பத்து நாள் விட்டுருந்தோம். நல்லா பக்காவாக க்யூரிங் ஆகிடுச்சு. இந்த பக்கமே பாருங்கள் செடியெல்லாம் எப்படி முளைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ண சொல்லணும். இப்போ அடுத்தபடியாக அதை முடிச்சுட்டு இந்த பின்பக்க வேலைகளையும் முடித்து ரெடி பண்ணோம்னா கையோடு நம்மளுக்கு வந்து ரூஃப் போடும்போது எல்லாமே ரெடி ஆகிடும். ரூஃப் போட்டு இது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் வீடு. அதுக்கு மேலே ஹெட்ரூம் தூக்கிட்டு அப்புறம் பூச்சி வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி ஐடியா இருக்குது. இது வரைக்கும் வேலை வந்து ரொம்ப அருமையாக திருப்தியாக வந்திருக்கு. நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே கட்டடம் கட்டி க்யூரிங் கூட பாருங்கள், நல்லா சுவரெல்லாம் நல்லா கலர் மாறி இருக்குது. க்ரீன் கலரில் இதெல்லாம் பாருங்கள், நல்லா பாசம் பிடிச்சி இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வெள்ளையாக இருக்குது. இந்த பக்கம் தண்ணி இருந்ததுனால நம்மளுக்கு பச்சையாக தெரியுது. நாளைக்கு செய்யும் போது லிண்டலில் ஏதாவது சின்ன சின்ன டச்சப் தெரிகிறத டச்சப் பண்ணி விட்டு கையோட வந்து வால் ஆரம்பிக்க வேண்டியது தான். இது நாளைக்கு ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும், இல்லைன்னா ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்குது. பலகையெல்லாம் பிரித்து பட்டறை போட்டு பக்கா வச்சுருக்காங்க. ஏன்னா ரூப் பீமுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மட்டும் முடிஞ்சிருக்க வீடு அது எப்படி இருக்குங்கிறதையும் ப்ளஸ்ஸு மேலே எப்படி பண்ண போகிறோங்கிறதையும் ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.